திருச்சிற்றம்பலம். சிவஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொளியாக குருவின் பெருமை என்பது பற்றி சிந்திப்பதற்கு குருவருளும் இறைவனுடைய திருவருளும் கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே திருமூலதேவநாயனார் தன்னுடைய திருமந்திரத்திலே அருளி செய்துள்ளார்கள். குருவே சிவம் என கூறினன் நந்தி என்று அருளி செய்திருக்கிறார்கள். ஆகவே சிவபரம்பொருள்தான் குருவாக எழுந்தருளுகிறார் என்பதை தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். நந்தி என்ற ஒரு சொல் சிவபெருமானை குறிக்கக்கூடிய சொற்களில் ஒன்று. நந்தி நாமம் நமச்சிவாயவே என்பது திருஞான சம்பந்த பெருமானுடைய அருள்வாக்கு. ஆகவே நமச்சிவாய என்ற நாமத்திற்கு உரியவன் நந்தி என்று சம்பந்த பெருமான் தன்னுடைய திருக்கடைக்காப்பிலே குறிப்பிடுகிறார். மேலும் இந்த திருமந்திரத்துடைய இந்த வாக்கியத்தை மெய்ப்பிக்கும் வண்ணம் திருப்பெருந்துறையிலே மாணிக்கவாசக பெருமானுக்கு சிவப்பரம்பொருளே குருவாக எழுந்தருளி அனைத்து விதமான தீக்கையும் செய்திருக்கிறார். அந்த குருவுடைய பெருமையாக விளங்கக்கூடியதுதான் திருவாசகம். மேலும் அருணகிரிநாத பெருமான் தன்னுடைய கந்தர் அனுபூதியிலே குறிப்பிடுகின்ற பொழுது குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று குறிப்பிடுகிறார். முருகா, நீ எனக்கு குருவாக வந்து அருள் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதை மெய்ப்பிக்கும் வண்ணமும் அவரே சிவபெருமானுடைய புதல்வனாகிய முருகப்பெருமானே அருணகிரிநாத பெருமானுக்கு குருவாக எழுந்தருளி சொல் அற சும்மா இரு என்று உபதேசித்து அருளியிருக்கிறார்கள் திருவண்ணாமலையிலே. அதன் பிறகு பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானையே தன்னுடைய குருவாக கொள்ள வேண்டும் என்ற வைராகிய பக்தியோடு தவம் செய்தவர். அவருடைய தவத்திற்கு மகிழ்ந்த முருகப்பெருமான் தான் மட்டும் எழுந்தருளாமல் அகத்திய பெருமானுடனும் அருணகிரிநாத பெருமானுடனும் எழுந்தருளி, மூவரும் எழுந்தருளி, முருகன், அருணகிரிநாதர், அகத்திய பெருமான் மூவரும் எழுந்தருளி பாம்பன் சுவாமிகளுக்கு குரு உபதேசம் வழங்கியுள்ளார்கள் என்பதை பாம்பன் சுவாமிகள் தன்னுடைய வரலாற்றிலேயே குறிப்பிடுகிறார்.
ஆகவே அனைவருக்கும் இந்த இறைவன்தான் குருவாக வருகிறார். திருச்செந்தூர் திருத்தலத்திலே முருகப்பெருமானை நேரடியாக கண்டு கந்தர் கலிவெண்பா பாடியவர் குமரகுருபரர். இவர் முருகப்பெருமானிடத்திலே குறிப்பிடுகிறார், முருகா, உன்னுடைய திருவடி கமலங்களை நான் குருவின் துணை கொண்டு அடைய விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். அதற்கு முருகப்பெருமான், என்னுடைய அருளால் பேசும் வல்லமையை பெற்ற உனக்கு மீண்டும் உன்னுடைய சொல் எந்த இடத்தில் தடைபடுகிறதோ அந்த இடமே உனக்கு குருபீடமாக அமையும் என்று சொல்லி மறைகிறார். அதன் பிறகு குமரகுருபரர் பல திருத்தலங்களுக்கு திருத்தல யாத்திரை மேற்கொண்டு வருகின்ற பொழுது தருமபுர ஆதீனத்திற்கு வருகிறார். அந்த தருமபுர ஆதீனத்திலே நான்காவது குருமகா சன்னிதானமாக எழுந்தருளியவர் மாசிலாமணி தேசிகர். அவருடைய அருளால் அவருடைய சொல் தடைபடுகிறது. மாசிலாமணி தேசிகர் கேள்வி கேட்கிறார். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அவருடைய சொல் தடைபடுகிறது. ஆகவே முருகன் சொன்னது ஞாபகம் வந்தது. உடனே அந்த மாசிலாமணி தேசிகரையே தன்னுடைய குருவாக ஏற்று தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளுகிறார் குமரகுருபரர். குரு என்ற ஒரு சொல்லுக்கு ஆன்மாவின் அறிவை மறைத்து கொண்டிருக்கக்கூடிய அறியாமையாகிய படலத்தை நீக்கக்கூடியவர் என்று பொருள். அதாவது ஆன்ம அறிவின் குருட்டுத்தன்மையை நீக்கக்கூடியவர் குரு என்று அழைக்கப்படுகிறார். இதை தன்னுடைய கந்தர் கலிவெண்பாவிலே குமரகுருபரர் தெளிவாக பதிவு பண்ணுகிறார். ஆணவமாகிய படலம் கிழித்து அறிவில் என்று குறிப்பிடுகிறார். ஆணவமாகிய அறியாமையாகிய படலத்தை கிழிக்கிறார். எங்கிருந்து கிழிக்கிறார்? ஆன்மாவின் அறிவிலிருந்து கிழிக்கக்கூடியவர் யாரோ அவரே குரு என்று குறிப்பிடுகிறார். ஆணவமாகிய படலம் கிழித்து அறிவில் என்று தெளிவாக கந்தர் கலிவெண்பாவிலே குமரகுருபரர் அருளி செய்திருக்கிறார்கள். ஆகவே ஆன்மாவின் அறியாமையை நீக்கக்கூடியவர் குரு மட்டும்தான். வேறு யாராலும் ஆன்மாவின் அறியாமையை நீக்கும் வல்லமை உடையவர்கள் அல்ல. அந்த குருவாக இறைவனே வருகிறார். இறைவன் குருவாக வருகின்ற பொழுது அவருடைய செயல்பாடு என்ன? இறைவன் தன்னிலையிலே சிவமாக நிற்கின்ற பொழுது அவருடைய செயல்பாடு என்ன? சிவம் தன்னளவிலே இறைவனாகவே நிற்கின்ற பொழுது இந்த ஆன்மாவிற்கு கடுகளவு வினை இருந்தாலும் அல்லது திணையளவு வினை இருந்தாலும் அந்த வினையை அந்த குறிப்பிட்ட ஆன்மாவிற்கு சிவப்பரம்பொருள் ஊட்டியே தீருவார், வழங்கியே தீருவார். ஆகவே வினையிலிருந்து தப்பவே முடியாது.
ஆனால் அதே இறைவன் குருவாக எழுந்தருளுகின்ற பொழுது மலையளவு வினைகள் இருந்தாலும் அந்த வினைகள் அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கக்கூடிய மார்க்கத்தை அந்த ஆன்மாவிற்கு சுட்டி காட்டக்கூடியவர். அதாவது குரு என்பவர் வினையை நீக்கக்கூடியவர் அல்ல, ஆன்மாவினுடைய வினையை நீக்கக்கூடியவர் அல்ல. எவ்வளவு வினை இருந்தாலும் அத்துணை வினைகளையும் எரித்து சாம்பலாக்கக்கூடிய வழியை அந்த ஆன்மாவிற்கு அவர் சுட்டி காட்டுவார். அவர்தான் குரு. குரு எந்த இடத்தில் தன்னை ஆட்கொள்கிறாரோ, அதாவது ஆன்மாவை ஆட்கொள்கிறாரோ, அந்த இடத்தில் அந்த ஆன்மா நிற்க வேண்டும். அதைத்தான் கந்தர் அனுபூதியிலே அருணகிரிநாத பெருமான் தெளிவாக குறிப்பிடுகிறார். எனை ஆண்ட இடம் என்று குறிப்பிடுகிறார் கந்தர் அனுபூதியிலே. ஆகவே குருநாதர் அந்த ஆன்மாவை எந்த இடத்தில் ஆட்கொள்கிறாரோ அந்த இடத்தில் ஆன்மா நிற்க, ஆன்மாவோடு சேர்ந்து ஆன்மாவுடைய மனமும் அறிவும் நிற்க, குருவும் அந்த இடத்தில் நிற்க, சிவபரம்பொருளும் அந்த இடத்தில் நிற்க, இந்த ஆன்மாவுடைய மனமும் அறிவும் வினைகளும் அற்றுப்போவதோடு அறியாமையும் அற்றுப்போகும். அதைத்தான் உலகோடு உரை சிந்தையும் மற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே என்று கந்தர் அனுபூதியிலே அருணகிரிநாத பெருமான் தெளிவாக குறிப்பிடுகிறார். ஆகவே ஆன்மாவுடைய கடமை என்னவெனில், குரு எந்த இடத்தில் தன்னை ஆட்கொள்கிறாரோ அந்த இடத்தில் அந்த ஆன்மா நிற்பதுதான் அந்த ஆன்மாவுடைய கடமை. அப்படி நின்றால் என்ன ஆகும்? மனமும் அறிவும் வினைகளும் அற்றுப்போவதோடு அறியாமையும் அற்றுப்போகும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.